எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து ஒரு எயிட்டிஸ் நடக்கிற மாதிரி கதை. அப்போ இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ் அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, லவ் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப், அந்த எமோஷன் பேஸ் பண்ண படம்.
ரம்மியில் வந்து நான் ஸ்வர்ணம்ன்ற ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். டிபிக்கல் வில்லேஜர், அதாவது எயிட்டிஸ் நைன்டிஸ் நடக்கிற அந்த க கதாபாத்திரம் தான் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. vijay sethupathi வந்து இப்போ மிகப்பெரிய ஸ்டார்னு சொல்லலாம். ஸோ அவரோட நடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதெல்லாம் எங்க ஊர் ஆளுங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வையே, வாயால பேச மாட்டாங்க, வகுந்துருவாங்க வகுந்து.
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட ரோல் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். என்னோட லைஃப்பில் நடக்கிறது, அவரோட லைஃப்பில் நடக்கிறது, ரெண்டு பேரோட சேர்ந்து என்ன ஃப்ரெண்ட்ஷிப், லவ் எல்லாம் எப்படி ஆச்சு என்னங்கிறது தான் கதை.
ரம்மி படத்தில் என் கேரக்டர் பேர் வந்து மீனாட்சி. அவங்க வந்து நைன்டீன் எயிட்டிஸில் ரொம்ப ரிமோட்டான ஒரு வில்லேஜில் கொஞ்சம் படித்த பொண்ணு. அவங்க வந்து டிகிரி படிக்க வேற ஒரு ஊருக்கு போகிறாங்க. ஸோ அந்த ஊரில் தான் Inigo and Soori, Vijay Sethupathi characters எல்லாம் மீட் ஆகி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. இந்த கதை வந்து நைன்டீன் எயிட்டிஸில் ஒரு வில்லேஜில் பேஸ் பண்ண சப்ஜெக்ட். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து தாவணியெல்லாம் போட்டிருக்கேன். ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் இருக்கும் நான் ப்ரீவியஸ் மூவிஸில் ப்ளே பண்ணதை விட.
உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை, பட் அது ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸ்க்ரீன் ப்ளே பேட்டர்ன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் அழகாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்.
கார்ட்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஜாலியாக எடுத்து ஆடிட்டு இருப்போம். தானே கார்ட்ஸ் வரோம் அப்படின்னு சொல்லி ரம்மி சேர்ந்துட்டு இருக்கோம், ட்ரிபிள் சேர்ந்துட்டு இருக்கோம். ஆனால் எல்லாருமே டிக்கெட் அடிக்கிற ஒரு ஸ்டேஜ் வரும்போது ஒன் கார்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அப்போ நமக்கு எல்லாருக்குமே இவன் டிக்கெட் அடிச்சிட்டானோ அவன் டிக்கெட் அடிச்சிட்டானோ ஒவ்வொரு கார்டு விழ விழ நம்மளோட பரபரப்பு அப்படி இப்படி தேடிட்டு இருக்கும். அந்த பரபரப்பு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக இருக்கும். என்ன ஆக போகுது, என்ன எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு மூடு இருக்கும். ஸோ அதுதான் ரம்மி.